விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஏழாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்தனஹ பிரபூதஸ்திருககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். அக்ராஹ்யா அப்படின்னு முதல் திருநாமம். நம்மால் கிரகிக்கப்பட முடியாதவன். கிராஹ்யம்னா புரிய கிரகிக்கிறது, நம்முடைய இந்திரியங்களுடைய இந்திரியங்களுக்கு புலன்படாத வகையில் இருப்பவன் அக்ராஹ்யா. புரிஞ்சுங்களா? இந்திரியங்களால் அறியக்கூடாதவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். கிரகி கிரகிக்கப்பட முடியாதவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். சாஸ்வதா எல்லா காலங்களிலும் இருப்பவர். சாதாரண அர்த்தம் உங்களுக்கு புரியுது. சாஸ்வதம் சிவமச்சுதம் அப்படின்னு நாராயண சூக்தத்தில் ஒரு ரெஃபரன்ஸ் இங்கே போட்டிருக்கேன். பெருமாளுடைய குணம் என்ற என்ன என்றால் சாஸ்வதம் நிலையானவர், சிவம் பரிசுத்தமானவர், அச்சுதம் தன்னுடைய அடியார்களை கைவிடாதவர். அதனால்தான் அப்படி இருக்கா சாஸ்வதா. கிருஷ்ணஹா கரிய நிறம் படைத்தவர். சாதாரண அர்த்தம் எழுந்து உடம்பு பற்றி எழுதியிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு ரெண்டு இடத்துல இந்த திருநாமம் வருது கிருஷ்ணஹா. இன்னொரு இடத்துல அறுபது அறுபத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகத்தை இதே திருநாமம் வருது. அப்போ வந்து பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா, நமக்கு எப்பொழுதும் சந்தோஷங்களை அனுப்ப சந்தோஷங்களை அனுப்ப அனு அனு அளிப்பவர் கிருஷ்ணன் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. இந்த இடத்துல கரிய நிறமுடையவர் கிருஷ்ணஹா. லோகிதாட்சா, அக்ஷான்னா கண் புரியும், முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம். இந்த லோகிதாட்சா தாமரை போன்ற சிவந்த பெரிய கண்களை உடையவர் லோகிதாட்சா. ஒன்றும் கஷ்டம் இல்லை. லோகிதாட்சா. பிரதர்தனஹா பின்னாடி படிக்க போகிறோம். ஜனார்தனஹா, அர்த்தனஹா மீன்ஸ் அழிப்பவர்னு அர்த்தம், எல்லாவற்றையும் அழிப்பவர். இந்த இடத்துல பிரதர்தனஹான்னு அதான் அர்த்தம், எல்லாவற்றையும் அந்த பிரளய காலத்தில் அழிப்பவர் பிரதர்தனஹா. பிரபூதஹா, பிரபூதஹாக்கு ஸ்பெஷலாக என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா ஞானம் ஐஸ்வர்யம் முதலிய குணங்கள் நிரம்பியவர். பூதகா எல்லாம் நிரம்பியவர், பிரபூதகா எல்லாம் நிரம்பியவர், திருக்கல்யாண குணங்கள் எல்லாம் நிரம்பியவர், அதனால் பிரபூதகா அப்படின்னு நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம், சுலபமான அர்த்தம். திருககுப்தாம, தாமன்னா இருப்பிடம், திருககுப்தாம. இந்த த்ரீ த்ரீனா ஏதோ மூணு இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பெரியவா அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா.
ஞானம் சக்தி அப்படின்னு ஒரு ஐட்டம், பலம் ஐஸ்வர்யம் ஒரு ஐட்டம், வீரியம் தேஜஸ்னு ஒரு ஐட்டம். இந்த மூன்றுக்கும் இருப்பிடமாக இருப்பவன். இதெல்லாம் இறை குணங்கள். பெருமாள்கிட்ட ஒரு உத்தர நம்ம காட் இறைவன் அப்படின்னு சொல்லணும்னா இதெல்லாம் முழுமையாக இருக்க வேண்டும். இவைகளை இந்த குணங்கள் இவர் இவரை விட மற்றவருக்கு யாரிடமும் அதிகம் இருக்கக்கூடாது. என்னென்ன? ஞானம் சக்தி, அறிவும் சக்தியும் புரியுது உங்களுக்கு. பலம் ஐஸ்வர்யம் வீரியம் தேஜஸ் என்கிற இந்த மூன்று செட்டு, மூன்று செட்டுன்னு சொல்லலாம், மூன்று ஜோடிகள் இருக்கு பாருங்க. இந்த மூன்று ஜோடிகளின் இருப்பிடமாக இருப்பவர் தாம திரக திரிககுப்தாம. தாமன்னா இருப்பிடம். இந்த மூன்றுக்கும் இருப்பிடமாக இருப்பதனால திரிககுப்தாம அப்படின்னு பேர் அவருக்கு. பவித்ரஹா அர்த்தம் புரிகிறது உங்களுக்கு. எப்பொழுதும் தூய்மையானவர், தூய்மைப்படுத்தும் ரிஷியாகவும் மந்திரமாகவும் தேவதையாகவும் இருப்பவர். இது அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அவரே தூய்மையானவர், மற்றவற்றையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ரிஷியாகவும் மந்திரமாகவும் தேவதைகளாகவும் இருப்பவர் பவித்ரஹா. பரஸ்மை மங்களம். பரஸ்மை நம்ம எப்படி படிக்கிறோம்? அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்தனஹ பிரபூதா திரிகுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். மங்களம் பரம் உயர்வான மங்கள வடிவினர், சிறந்த மங்கள வடிவினர் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிட்டா போகிறோம். வேறு ஒன்றும் ஸ்பெஷலாக வித்திய விசேஷமான அர்த்தம் இல்லை. மங்களம் பரம்னா உயர்வானது, மங்களம்னா மங்களம் உங்களுக்கு அர்த்தம் புரியுது, ஆஸ்பிசிட்டின்னு சொல்லலாம் இங்கிலீஷில். அவ்வளோ சுத்தமானவர், உயர்வான மங்களத்தை உடையவர். அதனால் பரஸ் மங்களம் பரம்னு அவருடைய திருநாமம். ஆக இதுதான் ஏழாவது ஸ்லோகம். திருப்பி படிக்கிறேன். அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்தனா பிரபூதா திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். ஸ்ரீமதே நாராயணாய நமஹ.